நம்மளுடைய பாவத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதியெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதான் அந்த வசனம் சொல்லுது, நாம் அவருக்குள் தேவன் தேவன் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமாக்கினார். அவர் பாவமாக்கினார். நம்மளுடைய பாவத்தை அவர் சுமந்ததுனால நம்முடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதி எனக்கு கொடுத்திருக்கிறார். அது நாம் நம்மளுடைய சுயநீதி கிடையாது. நம்மளுடைய ஞானத்தினாலேயோ நம்மளுடைய படிப்பினாலேயோ சுய பலத்தினாலோ நாம் நீதிமானாக்கப்படலை. அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நாம் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினை நீங்களாக்க அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால்தான் நமக்கு மீட்பு, வேற வழியே கிடையாது. ஆனா உண்மையாகவே நம்மளுடைய பாவங்கள் மரித்து விட்டது என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்களும் நானும் நரகத்துக்கு போகவில்லை. நீங்களும் நானும் நம்மளுடைய பாவம் நரகத்தில் போயிட்டு போய் கொட்டி விட்டார். நம்ம நீங்கள் நானும் நரகத்துக்கு போகவில்லை. ஆனா நம்மளுடைய சாபம், வியாதி, தரித்திரம் எல்லாமே நரகத்துல போயிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொட்டி விட்டார். அல்லேலூயா. இனி நாம் பாவத்துக்கு அடிமையானவர்கள் கிடையாது. நம்ம நீதிக்கு தான் அடிமையானவர்கள். பாவம் நம்மளை மேற்கொள்ள முடியாது, நம்மளை மட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, அடிமையாக இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்ட நாம் அனுதினமும் கழுவப்பட வேண்டும். பாவம் செய்கிறவர்கள் என்ன பாவம் செய்யட்டும், நீதி செய்கிறவர்கள் நீதி செய்யட்டும். அவருடைய ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால தோய்த்தவர்கள் தோய்த்தவர்கள் வெளுத்தார்கள், தோய்த்து தோய்த்து வெளுத்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. அனுதினமும் அவர் ரத்தத்தினால் நாம் கழுவப்பட வேண்டும். அனுதினமும் அவர் சமூகத்துல காத்திருக்கும் பொழுதுதான், அனுதினமும் அவர் சமூகத்துல ஆஹ் காத்திருந்து தியானிக்கும் போதுதான், கர்த்தருடைய வார்த்தை தியானிக்கும் போதுதான் பரிசுத்தமாக்கப்படுகிறோம், இன்னும் நீதிமானாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அல்லேலூயா. அவருடைய சாயல் வரும் வரைக்கும் நீங்கள் நானும் நீதிமான்களாக இருக்கிறோம். நீங்கள் நானும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக இருக்கிறோம். நீங்கள் நானும் அவன் பரலோகத்து உரியவர்களாக இருக்கிறோம். நீங்கள் நானும் நீதிக்கு அடிமைகளாக இருக்கிறோம். அல்லேலூயா. நீங்களும் நானும் கிறிஸ்துக்குள் வாழ வேண்டும். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம், அதாவது கடைசி வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பதினேழு வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின என்று உங்களை கொலோசெயர் மூணாம் அதிகாரத்தில் காண்பித்தேன். ஆமென். அழித்து போடுங்கள். ஆமென். பாவமான காரியங்களை அழித்து போடுங்கள். அப்புறம் விட்டு விடுங்கள். களைட்டி போடு களைத்து போடுங்கள். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டீர்களே, புதிய மனுஷனை தரித்துக் கொண்டீர்களே. அப்ப அழித்து போடுங்கள், விட்டு விடுங்கள், கலைத்து போடுங்கள். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்குப்பாய் பூரண அறிவடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டீர்களே. அவருடைய சாயல் Jesus Christ சாயலாக இருக்க முடியாதுதான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். அதுதான் அந்த வசனம் சொல்லுது. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்ப பழையவெல்லாம் எப்படி ஒளிந்து போகுது, எப்படி புதிதாகுது, எப்படி நம்ம கிறிஸ்துவுக்குள் எப்படி புது சிருஷ்டியாக இருக்கிறோம்? இது நம்மளால உண்டானதா, இல்ல நம்மளுடைய ஞானத்தினால உண்டானதா, நம்மளுடைய பலத்தினால உண்டானதா, நம்மளுடைய படிப்பினால உண்டானதா, இல்ல நம்மளுடைய பணத்தினால உண்டானதா? கிடையாது. இது யாருனால உண்டானது? ஒருவன் கிறிஸ்துக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின, இவைகள் எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. பதினெட்டாம் வசனம் தான் சொல்லுது, இவைகள் எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் Jesus Christ வை கொண்டு நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். இது எந்த மனிதனாலோ இல்ல எந்த ஒரு விஞ்ஞானத்தினாலோ இல்ல எந்த ஒரு டெக்னாலஜினாலோ ஐ மீன் அது உண்டாகாமல் அது தேவனாலே உண்டாயிருக்கிறது. ஆஹ் நீங்க நானும் புது சிருஷ்டியா இருப்பது, நீங்க நானும் பாவமா கழுவப்பட்டது, ஆமா நீங்க நானும் நீதிமானாக்கப்பட்டது. இது வந்து நம்மளோட சுய நீதி கிடையாது. Jesus Christ மூலியமாக வந்த நீதியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது. அவர் Jesus Christ கொண்டு நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பத்தொன்பது பத்தொன்பதாம் வசனம், அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்து நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நாம் இருபத்தி ஒண்ணாம் வசனம், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். கடைசியா அதை முடிக்கிறாரு அப்போஸ்தலன் பவுல். நம்ம எப்படி புது சிருஷ்டியாக மா மாற்றப்பட்டோம் தெரியுமா? எப்போ நம்ம கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக இருந்தோம் தெரியுமா? எப்படி இருந்தோம் தெரியுமா? பழையெல்லாம் ஒளிந்து போனது, எல்லாம் புதிதாயின, இது எல்லாம் தேவனால் உண்டாயிற்று. எப்படி ஆனது? இருபத்தி இருபத்தி ஓராம் வசனம், நாம் அவருக்குள் Jesus Christ வுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். Jesus Christ அவர் பாவம் அறியாதவர், நமக்காக கல்வார் சிலுவையில ஆமீன் ரத்தம் செஞ்சு நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், ரத்தம் சிந்தினார். இதெல்லாம் நமக்காக பாவம் அறியாத நமக்காக அவர் பாவமாக்கினார். அந்த அவருடைய நீதி நமக்கு வந்து விட்டது. நம்மளுடைய பாவம் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். இதான் ஒரு எக்ஸ்சேஞ்ச், பரிமாற்றம். ஒரு பணம் பரிமாற்றம்லாம் சொல்றாங்கல்ல, இந்த உலகமே எக்ஸ்சேஞ்ச் நடந்து கொண்டிருக்குது. நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினாலும், எந்த ஒரு காரியம் வாங்கினாலும் என்ன பண்றோம்? பணத்தை கொடுத்து தான் நம்ம வாங்குறோம். ஏன் ஒரு பஸ்ல போனாலும் பாருங்க, டிக்கெட் எடுக்கணும்னா காசு கொடுத்தா டிக்கெட் எடுக்கிறோம். ஒரு காய்கறி கடையில போய் பாருங்க, காசு கொடுத்து தான், பணம் கொடுத்து தான் நம்ம காய்கறி வாங்குறோம். அரிசி எல்லாமே அப்படிதான், அப்படிதானே? அப்போ அதே போலதான் வேலைக்கு போறவங்களுக்கு பாருங்க, அவங்களோட நேரத்தை கொடுக்குறாங்க, சம்பளத்தை வாங்குறாங்க. அவங்களோட ஞானத்தை கொடுக்குறாங்க, சம்பளத்தை கொடுக்குறாங்க. கரெக்டுங்களா? அதே போலதான் கல்வாரி சிலுவையில் ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடந்தது. என்ன நடந்தது? நம்மளுடைய பாவத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதியெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதான் அந்த வசனம் சொல்லுது, நாம் அவருக்குள் தேவன் தேவன் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமாக்கினார். அவர் பாவமாக்கினார், நம்மளுடைய பாவத்தை அவர் சுமந்ததுனால நம்முடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதி எனக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான், அதனால்தான் நான் புது சிருஷ்டியாக்கப்பட்டிருக்கிறேன். வேற வழியே கிடையாது. இயேசு கிறிஸ்து மூலியமா தான் நான் புது சிருஷ்டியாக்கப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தம்மை ஒப்பு தம் நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிக்க பாருங்க. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இன்னொரு கூட திருப்பி கொள்ளுங்க. ரொம்ப இன்னும் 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 தெளிவாக அங்க சொல்லப்பட்டிருக்கும். நம்மளுடைய பாவத்தை அவர் எப்படி சுமந்தார் என்று இன்னும் அழகான வார்த்தைகள் அங்கு சொல்லப்பட்டிருக்கும். பாருங்க, ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நாம் பலன் பலனற்றவர்களாக இருந்த போதே குறித்த காலத்தில், அது ஒரு குறிப்பிட்ட காலம், ஆதாம் பாவம் செஞ்சு உடனே அடுத்த நாளோ இல்லை அடுத்த மாசமோ இல்லை அடுத்த வருஷமோ வந்து கல்வாரி சிலுவை நமக்காக மரிக்காமல் குறித்த காலத்தில் வந்து இயேசு கிறிஸ்து நாம் நாங்கள் பலனற்றவர்களாக இருக்கும்போது குறித்த காலத்தில் கிறிஸ்து ஆஹ் ஆஹ் அக்கிரமங்களுக்காக அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒரு வேளை ஒருவன் மரிக்கிறது துணிவான். ஆமென். நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். பாருங்க, ஒரு நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்கிறது துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார். கடைசியா முடிவினது அவருடைய அன்பு விளங்க பண்ணுகிறது. அல்லேலூயா. அவர் அன்பு நிமித்தமாக தான் நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். ஆஹ் தேவனாய் கர்த்தருக்கு மூன்று கேரக்டர். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் நீதியானவர். பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாக வேண்டும். அல்லேலூயா. அப்போ அன்பானவர், நீதியானவர், அதுக்கப்புறம் அவர் பரிசுத்தமானவர். ஆனா அதான் வந்து நம்மளுடைய பாவத்துல அவர் ஏற்றுக்கொண்டதுனால ஒரு ஒரு நொடி பொழுதுல அவர் விடுறாரு. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, ஏசப்பா சொல்றாரு கல்வாரி சிலுவையில, தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அப்ப பிதாவாகிய தேவன் அவர் எப்படி அன்பானவர், நீதியானவர், பரிசுத்தமானவர். அவர் அன்பு, அவரு நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தனாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். நீதியானவர் என்றால் பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாக வேண்டும். நம்மளுடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டதுனால நமக்காக கல்வாரி சிலுவையில பலியானார். அல்லேலூயா. அப்போ ஆஹ் ஒன்பதாம் வசனம், இப்படி நாம் அவருடைய ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க, நாம் நம்மளுடைய சுயநீதி கிடையாது, நம்மளுடைய ஞானத்தினாலேயோ நம்மளுடைய படிப்பினாலேயோ சுய பலத்தினாலோ நாம் நீதிமானாக்கப்படல. அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினை நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால்தான் நமக்கு மீட்பு, வேற வழியே கிடையாது. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படியாக பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். எப்படி பாவமாக்கினார்? கைகள் கால்கள் ஆணி அடிக்கப்பட்டது, முள்மூடி சூடப்பட்டது, விழாவினால் குத்தப்பட்டது, சரீரம் முழுதும் உழுது நில போல காயப்பட்டது. அவர் சரீரத்தை கல்வாரிசில என்னென்னலாம் பண்றாங்களோ அங்க ரத்தம் தான் வருகிறது. அவர் ரத்தத்தினால் தான் நமக்கு மீட்பு இருக்கிறது. இப்படி நாம் அவருடைய ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினை நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் நம் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அதுவும் அல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாக்குதலை நமக்கு கிடைக்க பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் தேவனை பற்றி மேன்மை பாராட்டுகிறோம். அல்லேலூயா. நாம் ஒரு காலத்துல சத்துருக்கள் போல தூரமா இருந்தோம். அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் பலியாகி அவர் ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் ச- சரீரத்தின்படி சரித்திரத்தின்படி ஆபிரகாம் பிள்ளைகளாக இல்லைனாலும் இஸ்ரவேலர்களாக இல்லைனாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்ட பின்பு நீங்களும் நானும் ஆபிரகாம் சந்ததியா இருக்கிறோம். அல்லேலூயா. நீங்களும் நானும் இஸ்ரவேலரா இருக்கிறோம், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். இஸ்ரவேலிலே அவருடைய நாமம் மிகவும் பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீங்களும் நானும் சரித்திரத்தின்படியும் ஆமே நம்ம இஸ்ரவேலர்கள் இல்ல ஆபிரகாம் பிள்ளைகளா இல்லைனாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டதுனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதுனால நீங்க நம்ம ஆபிரகாம் சந்ததியா இருக்கிறோம். நீங்களும் நானும் ஆபிரகாம் சந்ததிகளா இருக்கிறோம். அல்லேலூயா. ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் நீங்களும் அது இருக்கீங்க. உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணல் தனியாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு அல்லவா? நீங்களும் நானும் அந்த வாக்குத்தத்தத்துக்குள்ளாக அடங்கி இருக்கிறோம். அல்லேலூயா. சரித்திரத்தின்படியே கிடையாது, ரத்தத்தை அவங்களுடைய அவன் மாம்ச கிரிகள் படி கிடையாது. நீங்கள் நானும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போதே ஆமே நம்ம ஆபிரகாம் பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் சரித்திரத்தின்படி ஆபிரகாம் பிள்ளைகளாக இல்லைனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தின்படி நம்ம கழுவப்பட்டதுனால நம்ம ஆபிரகாம் பிள்ளைகளாகவே இருக்கிறோம். நாம் பாவிகளாக இருக்கையில் தேவனுடைய நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ரோமர் அதே ரோமர் ஆறாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ரோமர் ஆறாம் அதிகாரம் படிக்கிற பாருங்க, ஆஹ் பத்துல வருஷத்தை பாருங்க. ரோமர் ஆறு, அவர் மரித்தது அவர் மரித்தது அதாவது Jesus Christ மரித்தது பாவத்துக்கென்று ஒரே தரம் மரித்தார். யாருடைய பாவம்? நம்மளுடைய பாவத்திற்கென்று. அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய Jesus Christ க்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். அந்த Jesus Christ நம்மளுடைய பாவத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக மரித்தார். நாம என்ன நினைக்கிறோம்? ஆண்டவர் மரிச்சாரு, அவர் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும், ஏசப்பா ஏற்றுக்கொண்டோம், சபைக்கு போறோம்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையாகவே நம்மளுடைய பாவங்கள் மரித்து விட்டது என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. பாவங்கள், நம்மளுடைய பாவங்கள் மரித்து விட்டது. அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு மூன்று நாள் யோனா மூன்று நாள் இரவும் பகலும் மீன் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் Jesus Christ வும் ஆமென் அவர் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று வேதம் சொல்கிறது. நீங்களும் நானும் நரகத்துக்கு போகவில்லை. நீங்களும் நானும் நம்மளுடைய பாவம் நரகத்தில் போயிட்டு போய் கொட்டி விட்டார். நம் நீங்கள் நானும் நரகத்துக்கு போகவில்லை. ஆனால் நம்மளுடைய சாபம், வியாதி, தரித்திரம் எல்லாமே நரகத்துல போயிட்டு ஆண்டவராக Jesus Christ கொட்டி விட்டார். அல்லேலூயா. அவர் மரித்தது பாவத்துக்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்றும் பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய Jesus Christ க்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தை பாவம் ஆளாதிருப்பதாக, உங்கள் சரீரத்துல பாவம் ஆளாதிருப்பதாக நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதி ஆயுதங்களாகவும் பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இதனால் என்ன? நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் செய்யலாமா? கூடாதே. மரணத்துக்கு ஏதுவான பாவ பாவ பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலானாலும் எதற்கு கீழ்ப்படுகிற எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறிகிறீர்களா? பாவம் ஒரு மனிதனை அடிமைப்படுத்திவிடும். அல்லேலூயா. நம்ம எதுக்கு அடிமைப்படுத்துகிறோம், எதுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமோ அதுக்கு நம்ம அடிமை. ஒரு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஆமா டிவிக்கு டிவிக்கு அடிமையா இருப்பாங்க. ஒரு சிலர் பாவத்துக்கு அடிமையா இருப்பாங்க. ஆமா அது கீழ்ப்படிஞ்சிருப்பாங்க. நீங்க பாவத்துக்கு கீழ்ப்படிங்கன்னா அது உங்களை அடிமைப்படுத்திடும். நீதிக்கு கீழ்ப்படிங்கன்னா அது நம்மளையும் அது அடிமைப்படுத்தும். அல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்கிறது. மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாவத்தில் நின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையாக அடிமைகளானீர்கள். அல்லேலூயா. நாம் அவருக்குள் தேவ நீதி ஆகும்படியாக பாவம் அறியாத நமக்காக பாவமாக்கினார். நாம் தேவ நீதி ஆகும்படியாக இங்க அழகா சொல்கிறது, பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள். நாம் நீதிக்கு தான் அடிமையா இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு அடிமையா இருக்கிறோம். ஆனால் நாம பாவத்திற்கோ நம்ம துர் இச்சைகளுக்கோ ஆமா நம்ம அடிமைகள் கிடையாது. நீங்கள் நானும் புது சிருஷ்டியா இருக்கிறோம். இதெல்லாம் நம்மளால உண்டான உண்டானது அல்ல. இதெல்லாம் தேவனுடைய ஈவு. களைத்து போட வேண்டும், ஆஹ் கொலோசெயர் மூணாம் அதிகாரத்துல அழித்து போட வேண்டும், விட்டு விட வேண்டும், களைட்டி போட வேண்டும். நம் சிருஷ்டித்துடைய சாயல நம்ம இருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிறமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்புக் கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுங்கள். அல்லேலூயா. உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். பாவத்துக்கு அடிமையா ஒப்பு கொடுக்காதீங்க. ஆமென். கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுங்க. இனி இனி நான் அல்ல, என்னுடைய பாவம் மரித்து விட்டது. இனி நான், அதனாலதான் நானும் சொன்ன எடுக்கிறோம், பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறான். இனி கிறிஸ்து நான் எனக்காக நான் வாழவில்லை, நான் மரித்தாலும் பிழைத்தாலும் கிறிஸ்துக்காக வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இனி நாம் பாவத்துக்கு அடிமையானவர்கள் கிடையாது. நாம் நீதிக்கு தான் அடிமையானவர்கள். பாவம் நம்மளை மேற்கொள்ள முடியாது, நம்மளை மட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, அடிமையாக இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்ட நாம் அனுதினமும் கழுவப்பட வேண்டும். பாவம் செய்கிறவர்கள் என்ன பாவம் செய்யட்டும், நீதி செய்கிறவர்கள் நீதி செய்யட்டும். அவருடைய ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால தோய்த்தவர்கள் தோய்த்தவர்கள் வெளுத்தார்கள், தோய்த்து தோய்த்து வெளுத்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. அனுதினமும் அவர் ரத்தத்தினால் நாம் கழுவப்பட வேண்டும். அனுதினமும் அவர் சமூகத்துல காத்திருக்கும் பொழுதுதான், அனுதினமும் அவர் சமூகத்துல ஆஹ் காத்திருந்து தியானிக்கும் போதுதான், கர்த்தருடைய வார்த்தை தியானிக்கும் போதுதான் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். இன்னும் நீதிமானாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அல்லேலூயா. அவருடைய சாயல் வரும் வரைக்கும், அவருடைய சாயல் வந்துட்டோம்னா அதை நம்ம பரலோகத்துல கண்ணு இங்க கண்ணை மூடி அங்க கண்ணை திறப்போம். அல்லேலூயா. பாவத்திற்கு நீங்கள் அடிமைகளாய் இருந்த காலத்தில் நீதிக்கு நீங்கினவர்களாய் இருந்தீர்கள். இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாக தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகள் முடிவு மரணமே. இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதலும் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். பாவம் அது மரணத்தை பிறப்பிக்கும். ஆமென். பரிசுத்தமாக்குதலுக்கு கிடைக்க பலன் அது நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்கிறது. எப்பொழுது உங்களுக்கு வெட்கமாக தோன்றுகிற காரியங்களினால அக்காலத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகள் முடிவு மரணமே.
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அல்லேலூயா. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலே உண்டான நித்திய ஜீவனாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆனால் நாம் நீங்களும் நானும் பாவத்துக்கு அடிமையானவர்கள் கிடையாது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாருக்கா எல்லாரும் மரித்தார்கள் என்றும் பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்தும் எழுந்திருக்க என்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காக மரித்தார் என்று தியானிக்கிறோம். அல்லேலூயா. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவைகள் எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மை நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவத்தை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக சேனாதிபதிகளாக இருந்து தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்து நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நாம் அவருக்குள், நாம் இயேசு கிறிஸ்துக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாதே அவரை நமக்காக பாவமாக்கினார். நீங்கள் நானும் நீதிமான்களாக இருக்கிறோம். நீங்கள் நானும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக இருக்கிறோம். நீங்கள் நானும் அவன் பரலோகத்து உரியவர்களாக இருக்கிறோம். நீங்கள் நானும் நீதிக்கு அடிமைகளாக இருக்கிறோம். அல்லேலூயா. நீங்களும் நானும் கிறிஸ்துக்குள் வாழ வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளாக இருக்கிறார். நான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். நீங்களும் நானும் ஒருபோதும் ஒரு காலமும் நம்முடைய அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்பு கொடாமல் நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கேற்ற பிரியமான காரியங்களாக ஒப்பு கொடுப்போம். அவருக்காக பயன்படுவோம். சுவிசேஷத்துக்கு சுவிசேஷத்திற்கு பயன்படுத்துவோம். அவர் அன்பை மற்றவர்களுக்கு அறிவிப்போம். ஆமென். நாம் சாட்சியாக வாழ்வோம். ஆமென். கர்த்தர் நம்மளை கொண்டு என்ன பெரிய சித்தத்தை செய்ய வைக்கிறார், திட்ட வைத்திருக்காரோ நம்மளை கொண்டு செய்வாராக. தகப்பனே, நாட்களை எங்களை கொண்டு யாராக பிசாசு பிடிந்து கொள்ளவே இருந்தும் கேன்சர் வியாதிருந்தும் மருத்துவர் எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு நாட்களை பயன்படுத்தும்படியாக செபிக்கிறேன். கிருபையினால் மூடிக்கொள்வீராக.